வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே அதை சொல்லும் போதே மயிர் கூச்செறிகிற மாதிரியான ஒரு விஷயம். இந்தியாவினுடைய முதன் முதல்ல வெள்ளைக்காரனை எதிர்த்து முதல் சுதந்திர போர் நடந்தது 1857 மீரட்டில் நடந்த சிப்பாய் கலகம் அப்படின்னு தான் நம்ம வரலாறுகளில் படிச்சிருப்போம். ஆனால் அந்த வரலாற்றுக்கெல்லாம் முன்னாடி ஒட்டுமொத்த வெள்ளைக்காரனை எதிர்த்து முதன் முதல்ல குரல் கொடுத்தது தமிழர்கள் அப்படின்னா எவ்வளவு ஆச்சரியமாக இருக்குது. 1801 அந்த சம்பவம் நடந்திருந்துச்சு. அந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்தது ஜம்பு தீவு பிரகடனம். அது என்ன ஜம்பு தீவு பிரகடனம், அதில் அப்படி என்னதான் நடந்துச்சு, வாங்க இந்த வீடியோவில் முழுசாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்றைய காலத்தில் ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டுக்குள்ளே நுழைகிறதுக்கு முன்னாடி நம்மெல்லாம் பல சமஸ்தானங்களாக பிளவுபட்டுட்டு இருந்தோம். ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டால் கன்னியாகுமரி, கேரளா மாதிரியான பகுதிகள்லாம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு கீழே இருந்துச்சு. அது மாதிரி தமிழ்நாட்டில் பெரிய சமஸ்தானங்களில் ஒன்றாக அன்னைக்கு இருந்தது தான் சிவகங்கை சமஸ்தானம். அந்த சிவகங்கை சமஸ்தானத்தில் தான் ராமநாதபுரம் சமஸ்தானம், புதுக்கோட்டை சமஸ்தானம் இதெல்லாம் சேர்ந்த ஒரு மையமாக இருந்துச்சு. அந்த சமஸ்தானத்தை சேதுபதி ஆண்டுகிட்டு இருந்தார். அவருடைய மறைவுக்கு பின்னாடி தான் அந்த சமஸ்தானத்தை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரம் முத்துவடுகனுக்கு வந்துச்சு. முத்துவடுகன் ரொம்பவே சிறப்பாக ஆட்சி செய்யக்கூடியவர். ஆட்சி திறமை மட்டும் அவர்கிட்ட இல்லை, நம்ம கூட யார் இருந்தால் நமக்கு நல்லது அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுலையும் கவனிக்கிறதுலையும் அவருக்கு ரொம்பவே நிபுணத்துவம் இருந்துச்சு. அப்படிதான் அவரது சமஸ்தானத்துக்கு உட்பட்ட இரண்டு பேரை பார்க்குறாரு. அது வேற யாரும் இல்லை, வீரமும் விவேகமும் நிறைந்த மருது சகோதரர்கள் தான் அது. பெரிய மருது ஆற்றல்ல பெரியவர், சின்ன மருதும் அவருக்கு இணையான ஆற்றல் உள்ளவர். இந்த ரெண்டு பேரையும் பார்க்குறார் முத்துவடுகன். அவர்களை தங்களோட அரண்மனைக்கே அழைச்சிட்டு வர்றார், சமஸ்தானத்துக்கு அழைச்சிட்டு வர்றார். அவங்களோட திறமையை பயன்படுத்திக்க நினைக்கிறார். பெரிய மருதுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கிறார், சின்ன மருதுக்கு போர்ப்படை தளபதியாகவும் மாற்றுறார். இந்த முத்துவடுகனுடைய மனைவி தான் வேலு நாச்சியார், வீரமங்கை வேலு நாச்சியார்னு இன்னைக்கும் வரலாறுகளில் அவரை நினைவு கூர்றோம். இன்னும் சொல்லப்போனால் வெள்ளையர்களுக்கு எதிராக, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதன் முதல்ல வாழ்ச்சண்டை போட்ட பெண் அவங்க தான். அதனால தான் அவங்களுடைய பெயரே வீரமங்கை வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்கிறோம். வேலு நாச்சியாருக்கு வாள் பயிற்சியிலிருந்து போர் பயிற்சி வரை எல்லாமே கொடுத்தது பெரிய மருதுவனுடைய தம்பி சின்ன மருது தான். காரணம் என்னென்னா அன்னைக்கு சின்ன மருது தான் போர்ப்படை தளபதியாகவும் இருந்தார். இப்படியே காலங்கள் போய்கிட்டே இருந்துச்சு. ஆங்கிலேயர்களுடைய மிகப்பெரிய அடிவருடியாக அன்றைக்கு மாறி இருந்தார் ஆற்காடு நவாப் அலி. அவருடைய ராஜ்யங்களுக்கு கீழே தான் இந்த சமஸ்தானங்கள்லாம் இருந்துச்சு. அப்போ அவர் தன்னோட கப்பம் வாங்க முடியலை, வரி வாங்க முடியலை, பாளையக்காரர்கள்லாம் தன்னை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னு கப்பம் வாங்கக்கூடிய உரிமையை கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவி வியாபாரம் செய்கிறதுக்காக வந்த ஐரோப்பியர்கள்கிட்ட கொடுக்கிறார், வெள்ளைக்காரர்கள்கிட்ட கொடுக்கிறார். வெள்ளைக்கார அதிகாரிகள் இங்கே வந்து வரியை வாங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படிதான் அவர்கள் முத்துவடுகன் இருக்கக்கூடிய அந்த அரண்மனைக்கும் போனாங்க.
அன்னைக்கு போன அந்த அதிகாரியினுடைய பெயர், வெள்ளைக்கார அதிகாரியினுடைய பெயர் ஜோசப் ஸ்மித். அவருக்கு தெரியாது அன்றைய நாளில் ஒரு பெரிய வரலாற்றுக்கான ஒரு தொடக்க புள்ளியே நடக்க போகுது அப்படிங்கிறது. முத்துவடுகனை தேடி அவர் அங்கே போகிறாரு ஜோசப் ஸ்மித். அப்போ இரண்டு தரப்புக்கும் இடையில கடுமையான சண்டை நடக்குது. அந்த சண்டையில் முத்துவடுகன் கலந்துக்கிறாரு, அவருடைய மனைவி வீரமங்கை வேலுநாச்சியார் கலந்துக்கிறாங்க. பெரிய மருதும் சின்ன மருதும் ரொம்பவே ஆற்றலோட போர் செய்கிறாங்க. அந்த போர் நடந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு தீவிரமான போர். அந்த போர் நடந்துக்கிட்டு இருக்கிற பொழுதே துப்பாக்கி குண்டுகளுக்கு முத்துவடுகன் பலியாயிடுறார். அவர் பலியாகிறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி பெரிய மருதுட்டையும் சின்ன மருதுக்கிட்டையும் எப்படியாவது தப்பிச்சு போயிருங்க, வேலுநாச்சியாரையும் அழைச்சிட்டு போயிருங்க, மறுபடியும் வாங்க, வெள்ளையர்களை எதிர்த்து போராடுங்கன்னு அறைகூவலும் சொல்லிட்டும் போயிடுறார். முத்துவடுகன் இறந்து போகிறார். வீரமங்கை வேலுநாச்சியாரும் ரெண்டு பேரும் சகோதரர்கள் பெரிய மருதும் சின்ன மருதும் காட்டு வழியாக தப்பி போகிறாங்க. அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாரு ஹைதர் அலி. அந்த ஹைதர் அலி அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு தேவையான வசதிகள்லாம் செய்து கொடுத்து ஒரு பெரிய படையும் அவர்களுக்கு திரட்டி கொடுக்கிறார். இந்த முறை இந்த பெரிய படையோட மருது சகோதரர்கள் தயாராக இருக்கிறத பார்த்த உடனே ஆற்காடு நவாப் நேரடியாக போய் நீங்களே சமஸ்தானத்தை ஆளுங்க, நான் வெள்ளைக்காரர்கள்ட்ட வரி வசூல் செய்கிற உரிமையை ரத்து பண்ணிக்கிறேங்கிறார். அதற்கு பின்பு தான் மறுபடியும் வீரமங்கை வேலுநாச்சியார் அங்கே வந்து சமஸ்தானத்தை ஆள்றாங்க. உடல்நிலை சரியில்லாமல் அவங்க இறந்தும் போகிறாங்க. அவர்களுடைய இறப்புக்கு பின்பு பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் கையில் ஆட்சி அதிகாரம் வருது. பெரிய மருது ரொம்ப நுணுக்கமான செயல்பாடுகளால் ஆட்சியை ரொம்ப நல்லா கொண்டு போயிட்டு இருந்தார். சின்ன மருதுவோ ஒரு தளபதியாக இருந்து போர்ப்படையை வழி நடத்தினார். இப்படியே நிலைமை போய்கிட்டு இருக்கிறப்ப தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் கொல்லப்படுறார் கயத்தாரில். அவருடைய சகோதரர் ஊமைத்துரை அடைக்கலம் தேடி இவர்களை பார்க்க வர்றாரு. அவர்களும் இவர்களோட சேர்ந்துக்கிறாரு. மூவரும் சேர்ந்து இருக்கிறத பார்த்தோன்னே மீண்டும் ஆங்கிலேயர்களுடைய கவனம் சிவகங்கை சமஸ்தானம் நோக்கி திரும்புது. மறுபடியும் ஒரு சண்டை ஏற்படுது. அந்த சண்டையில் துப்பாக்கி குண்டுக்கு இந்த முறை பெரிய மருது பலியாகி இருந்தார். சின்ன மருதும் ஊமைத்துறையும் காட்டுக்குள்ளே தப்பி போயிருந்தாங்க. அப்படி தப்பி போனவங்க அவங்க கிட்ட சிக்கவும் செய்கிறாங்க ஒரு கட்டத்தில் ஐரோப்பியர்கள்கிட்ட. அப்போ அழைச்சிட்டு வந்த ஆங்கிலேயர்கள்ட்ட கடைசி ஆசை என்ன அப்படின்னு ஆங்கிலேயர்கள் கேட்டாங்க. அப்போ அவர்கள் சொன்ன இரண்டு ஆசை என்ன தெரியுமா? நாங்கள் ஏராளமான பேருக்கு நிலபுலன்கள் தான தர்மமாக கொடுத்துருக்கோம், நானும் பெரிய மருதுவும், அதை எதையுமே நீங்கள் திரும்பி வாங்கக்கூடாது. இன்னொன்று, அந்த காளையார் கோயில் கம்பீரம் குறையாமல் இருக்கக்கூடிய அந்த காளையார் கோயில் கோயிலை கட்டினது நாங்கள், அதற்கு எதிரில் எங்களுக்கு கல்லறையை கட்டுங்க அப்படிங்கக்கூடிய இரண்டு கோரிக்கையை தான் விடுத்தாங்க. ஐரோப்பியர்களுக்கு எதிராக முதன் முதல்ல சுதந்திர போருக்கு அறைகூவல் விடுத்ததும் மருது சகோதரர்கள் தான். அந்த வரலாற்று சம்பவம் தான் ஜம்பு தீவு பிரகடனம். 1801ஆவது ஆண்டில் ஜம்புத்தீவு பிரகடனம் அறிவிப்பு வெளியாச்சு. 1857 முதல் சிப்பாய் கலகம் மீரட்டில் நடந்தது தான் முதல் சுதந்திர போர்னு வரலாறுகள் நமக்கு கற்றுக் கொடுத்துச்சு. ஆனால் சொல்லும் போதே மயிர் கூச்செறிகிற அளவுக்கு அப்படியான ஒரு பிரகடனத்தை முதன் முதல்ல 1801 மருது சகோதரர்கள் ஒட்டியிருந்தாங்க. அந்த பிரகடனம் எங்கே ஒட்டப்பட்டிருந்துச்சு தெரியுமா?
திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டை வாசல்ல அந்த பிரகடனம் ஒட்டப்பட்டிருந்துச்சு 1801 ஜூன் மாதம் 16ஆம் தேதியில். அதே பிரகடனம் அதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் ஒட்டப்பட்டிருந்துச்சு. அப்படி ஒட்டப்பட்டிருந்த இன்னொரு இடம் எது தெரியுமா? ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் முன்பு. அந்த ரெண்டு இடத்துலையும் ஒட்டப்பட்ட பிரகடனத்தில் என்ன இருந்துச்சு தெரியுமா? அன்றைய நாளில் தமிழர்கள் ஜாதி ரீதியாக பிளவுபட்டு இருந்தாங்க. அதனால் அந்த கடிதம் இப்படி தான் ஆரம்பிக்குது. அந்தணர்களே, வைசியர்களே, சத்திரியர்களே, சூத்திரர்களே அப்படின்னு சொல்லி போகக்கூடிய அந்த கடிதத்தில் நம்ம எல்லாம் ஆற்காடு நவாப் தான் அன்றைக்கு கண்ட்ரோலில் இருந்துச்சு நம்ம பேசணும். நம்ம எல்லாம் ஆற்காடு நவாப் வரி வசூல் செய்யக்கூடிய உரிமையை ஐரோப்பியர்களுக்கு கொடுத்துட்டார். அந்த ஐரோப்பியர்கள் நம்மை நாயை விட மோசமாக நடத்துகிறாங்க. யாரெல்லாம் சாப்பாடு திட உணவு சாப்பிட்டுட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் நீராகாரம் சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு தள்ளிவிடப்பட்டுட்டாங்க. 1000 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட ஒரு நாள் நம்ம இறந்து தான் போகணும். அதனால் இப்பொழுதே நம்ம ஐரோப்பியர்களை எதிர்க்க ஆரம்பிப்போம். யாரெல்லாம் மீசை முளைத்து ஆண்கள் இருக்கிறீங்களோ அவர்கள்லாம் எந்த ஐரோப்பியர்களை பார்த்தாலும் வெட்டி சாயிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பிரகடனத்தை அதில் எழுதியிருந்தார். அது மட்டும் இல்லை, அன்றைக்கு மக்கள்கிட்ட நிலவுன ஜாதி பாகுபாடுகளை வெள்ளையர்கள் எப்படி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறதும் அந்த பிரகடனத்தில் இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே எப்படி வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஒரு எட்டப்பன் இருந்தாரோ அதே மாதிரி ஆங்காங்கே நம் இந்தியர்களில் தமிழர்களில் ஆங்கிலேயர்களுக்கு உளவு சொல்கிறவங்களும் அன்னைக்கு இருந்தாங்க. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவர்கள் மகா பாவம் செஞ்சவங்க அப்படின்னு அந்த கடிதத்தில் பிரகடனத்தில் குறிப்பிட்டிருந்தார் மருது சகோதரர்கள். அதெல்லாம் மட்டும் இல்லை, அது அன்றைய காலத்தில் காகிதங்கள் இந்த அளவு கிடையாது. இதெல்லாம் பனை ஓலையில் எழுதப்பட்டு அங்கே 2 இடங்களில் ஒட்டப்பட்டிருந்துச்சு. இதை யாராவது சுவற்றிலிருந்து கிழிச்சா அப்படி கிழித்தவர் பஞ்சமகா பாவம் செய்தவர் அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்துச்சு. இந்த ஜம்புத்தீவுன்னு ஏன் பெயர் வந்துச்சு அந்த பிரகடனத்துக்கு அப்படிங்கிறது, இந்தியா அப்படிங்கக்கூடிய அந்த பெயரை கொடுத்தது ஐரோப்பியர்கள், வெள்ளைக்காரர்கள். அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டினுடைய பெயரா ஜம்புத்தீவு அப்படின்னு இருந்ததா மருதுபாண்டியர்களுடைய அந்த குறிப்பேடுகள்ல இருந்து சொல்லப்படுது. இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்களில் சில இலக்கியங்களில் இன்றைக்கும் இந்தியாவை ஜம்புத்தீவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பிரிவினரோ அங்கே ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்கம் பகுதியாக இருக்கலாம், ஸ்ரீரங்கம் பகுதியும் அதே மாதிரி திருவானைக்காவல் பகுதியும் அன்றைய காலத்தில் ஜம்புத்தீவுக்கு உட்பட்ட பகுதிகளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியா இருந்தாலும் இன்னொரு இடத்துல மருதுபாண்டியர்களுடைய அந்த கடிதத்தில் முடியக்கூடிய இடத்துல இப்படிக்குன்னு போட்டு ஐரோப்பியர்களுடைய ஜென்ம விரோதி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. யாராவது இந்த கடிதத்தை கிழிக்கவோ அகற்றவோ அப்புறப்படுத்தவோ செஞ்சாங்கன்னா பஞ்சமகா பாவம் வருங்கிறதுலேருந்து ஆரம்பித்து ஆங்கிலேயருக்கு எதிராக எல்லாரும் வாங்க, போராட வாங்க, மீசை முளைத்தவர்கள்லாம் வாங்கன்னு அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. எந்த ஐரோப்பியரை எந்த இடத்துல பாய்த்தாலும் வெட்டி சாய்ங்க அப்படிங்கிற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அந்த வகையில் ஒட்டுமொத்த நாட்டிலுமே ஆங்கிலேயனை எதிர்த்து முதன் முதல்ல ஐரோப்பியனை எதிர்த்து ஒரு சுதந்திர போராட்டத்திற்கான அறைகூவல் விடுத்த மண் தமிழ் மண் என்கிற தகவலோடு மீண்டும் இனியொரு வீடியோவில் நல்ல ஒரு வரலாறு, அரசியல், இலக்கிய பின்னணியோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.